கேட் எனும் தேசிய அளவிலான ஒலிம்பியாட் திறனறிவு தேர்வில் கோவை ஸ்ரீ சைதன்யா டெக்னோ பள்ளி மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்று சாதனை. பள்ளி மாணவ மாணவிகளின் திறன்களை ஊக்குவிக்கும் விதமாக தேசிய அளவில் கேட் எனப்படும் தேசிய ஒலிம்பியாட் தேர்வுகள் இந்திய அளவில் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் இந்த ஆண்டு நடைபெற்ற தேர்வில் கோவை மண்டல ஸ்ரீ சைதன்யா பள்ளிகளுக்கு உட்பட்ட தொள்ளாயிரம் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதில் வெற்றி பெற்று நாற்பத்தி ஒரு மாணவர்கள் வெற்றி பெற்று ஐம்பத்தி நான்காயிரம் ரூபாய் ரொக்க பரிசு, பதக்கங்களும் சான்றிதழ்களும் பெற்றனர். இதில் நான்கு மாணவர்கள் ரூபாய் மூவாயிரம் பரிசு தொகையும், ஐந்து மாணவர்கள் இரண்டாயிரம் பரிசு தொகையும், முப்பத்தி இரண்டு மாணவர்கள் ஆயிரம் ரூபாய் பரிசு தொகை என ஐம்பத்தி நான்காயிரம் ரூபாய் பரிசு தொகையாக வென்றனர். மேலும் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு மாணவர்கள் பதக்கங்களும் சான்றிதழ்களும் முன்னூத்தி எண்பத்தி ஆறு மாணவர்கள் சான்றிதழ்களும் பெற்று அசத்தியுள்ளனர். மேலும் அறிவு மதிப்பீடு தேர்வு இரண்டாம் நிலையில் எழுநூத்தி எண்பத்தி மூன்று மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இதில் இயற்பியல் பாடப்பிரிவில் இருநூத்தி எழுபது மாணவர்களும், கணித பாடப்பிரிவில் இருநூத்தி ஐம்பத்தி இரண்டு மாணவர்களும், வேதியியல் பாடப்பிரிவில் இருநூத்தி அறுபத்தி ஒரு மாணவர்கள் பதக்கங்களும் சான்றிதழ்களும் பெற்று சாதனை படைத்துள்ளனர். இந்நிலையில் கோவை மண்டல ஸ்ரீ சைதன்யா பள்ளிகளுக்கு பெருமை சேர்த்த மாணவ மாணவிகளுக்கான பாராட்டு விழா சின்னவேடம்பட்டி பகுதியில் உள்ள ஸ்ரீ சைதன்யா பள்ளி அரங்கில் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு வழிகாட்டிய ஆசிரியர்களுக்கும் மேலும் மாணவ மாணவிகளுக்கு உறுதுணையாக விளங்கிய பெற்றோர்களுக்கும் பாராட்டுக்கள் தெரிவிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஸ்ரீ சைதன்யா பள்ளிகளின் இயக்குநர் சீமா போப்பண்ணா, இயக்குநர் நாகேந்திரன், பொது மேலாளர் ஹரிபாபு, துணை பொது மேலாளர் நாகேஸ்வரராவ், மண்டல தலைவர் பாலகிருஷ்ணா, தமிழ்நாடு ஒருங்கிணைப்பாளர் துர்கா பிரசாத், பள்ளியின் முதல்வர்கள் கிளாஸ்டிக் டயானா சிவகுமார், சுவாதி ரெட்டி, அகஸ்டின், மகாலட்சுமி, அனிதா, மாலதி ராஜா, மண்டல கல்வி நிலைய தலைவர் பனீ பனீந்திர பாபு, துணை முதல்வர் ஸ்ரீமதி ஆகியோர் மாணவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தனர்.
Recorded Bharatanatyam.
Future cat winner, sir.
Okay, thank you sir.
Thank you. Thank you once again. Thank you.
Wait, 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 wait.
Once again, thumbs up and smile.
வணக்கம். ஸ்ரீ சைதன்யா பள்ளிகள் கோயம்புத்தூர் ஜோனில் பலவிதமான அ, போட்டிகள் நடத்தி கல்வித்துறையில் பிள்ளை குழந்தைகளை தயாரித்து வருகிறது. இதில் அ, அருகாமையில் கேட் லெவல் டூ எக்ஸாமில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பங்கு பெற்று, அதில் கேட் எக்ஸாம்னா அதில் வந்து நாலேஜ் அசஸ்மெண்ட் டெஸ்ட், அதில் மேத் அசஸ்மெண்ட் டெஸ்ட் இருக்குது, ஃபிஸ் ஃபிசிக்ஸ் அசஸ்மெண்ட் டெஸ்ட் இருக்குது, கெமிஸ்ட்ரி அசஸ்மெண்ட் டெஸ்ட் இருக்குது. இதில் இந்த எல்லா சப்ஜெக்ட்லேயும் இப்போ குழந்தைகள் வந்து தேர்ச்சி பெற்று தமிழ்நாட்டு லெவல்லையும் ஆல் இந்தியா லெவல்லையும் பலவிதமான அஹ், இடங்களை நின்றுருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து சைத்தன்யா இன்ஸ்டிடியூஷன்ஸில் ஸ்போர்ட்ஸ்லேயும் எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் இன்டர்நேஷ்னல் லெவல் வரைக்கும் போயிட்டு வர்றாங்க. அதே மாதிரி நாசா வரைக்கும் போய் தேர்ச்சி பெற்று வருகிறார்கள். அது மாதிரி அஹ், மற்ற விதமான கணித துறையிலையும் ஆங்கில துறையிலையும் தமிழ் துறையிலையும் எல்லா துறையிலையும் எங்கள் குழந்தைங்களுக்கு நாங்கள் ஆல்ரவுண்ட் டெவலப்மெண்ட் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப நல்ல விதமான பரிசுகளை தட்டி கொண்டு வருகிறார்கள். அதற்கு நாங்கள் எங்களுடைய மேனேஜ்மெண்ட்டுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறோம்.
Manager of Sri Chaitanya Group of Institutions, Coimbatore. So we are very happy to announce that recently the C A T level one examination successfully our students uh, from the Coimbatore zone, several students attempted the exams. Among them, they qualified for the level two, and in the level two is a uh, all, all over India level standard level exam. Uh, level two, there are several people, several children uh, sec- uh, secured a good score and they got a very good uh, cash prize as well as laptops, everything. This C A T examination is a, one of the Olympiad examination, which is a prestigious Olympiad in India. So from the Sri Chaitanya Group Coimbatore, we glad to announce that forty-one students, they secured an extraordinary performance and uh, they got a great uh, cash prize also. This type of examinations, uh, Sri Chaitanya is giving a more priority. At the same time, C B S E, along with the C B S E, we used to give a uh, all-round development for the students. Uh, thank you for this uh, cooperation, all the teaching, uh, teaching team as well as principals, all the parents community. We are very thankful to all the students. Thank you.